வணக்கம். இங்கிலாந்தில் உள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க நேரிலேயே வந்த இங்கிலாந்து நாட்டின் மிக முக்கிய புள்ளி, கவனம் ஈர்த்த மிக முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி இங்கிலாந்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க நேரிலேயே வந்த அந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிற்கு
தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எட்டு நாள் பயணமாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் முதலில் ஜெர்மனி நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்த்துள்ளார்.
அந்த
இந்த நிலையில் அடுத்த கட்டமாக ஜெர்மனியிலிருந்து அப்படியே இங்கிலாந்து நாட்டின் தலைநகர் லண்டனுக்கு சென்றார் முதலமைச்சர் stalin.
இந்த ஜெர்மன்
ஜெர்மன் நாட்டில் கொடுக்கப்பட்டது போலவே இங்கிலாந்து சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாகம் பொங்க வரவேற்பு கொடுத்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் லண்டனில் பல்வேறு முக்கிய நிறுவனங்களின் தொழிலதிபர்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார்.
இந்த
இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை முதலமைச்சர் mk Stalin அவர்களை லண்டனில் உள்ள மிக முக்கிய புள்ளி ஒருவர் நேரில் வந்து சந்தித்திருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து
அதாவது லண்டன் சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களை இங்கிலாந்து நாட்டின் வெளியுறவு, காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு அலுவலகத்திற்கான நாடாளுமன்ற துணைச் செயலர் கேத்தரின் வெஸ்ட் எம்பி அவர்கள் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இந்த
இருவரும் தமிழ்நாடு பிரிட்டன் இடையேயான கூட்டாண்மை உறவுகள் குறித்து பேசியுள்ளனர்.
குறிப்பாக
குறிப்பாக இங்கிலாந்து சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இங்கிலாந்து அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுத்துள்ளார்.
இருவரும்
இருவரும் டீ சாப்பிட்டுக் கொண்டே சில மணி நேரங்கள் பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடியுள்ளனர்.
அந்த வகையில்
வகையில் இந்த சந்திப்பு குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் லண்டனில் தமிழ்நாடு இங்கிலாந்து இடையேயான கூட்டாண்மையை வலுப்படுத்த இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்தரின் வெஸ்டை சந்தித்தேன் என்றும், அப்போது பசுமை பொருளாதாரம், கல்வி, ஆராய்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் கடல்வழி போக்குவரத்து ஆகியவை பற்றி நாங்கள் விவாதித்தோம் என்றும், மேலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி ஆகியவற்றில் தமிழ்நாட்டின் திறன்களை எடுத்துரைத்தேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
அந்த அப்போது மேலும் அத்துடன்
அத்துடன் வருங்காலங்களில் நிலையான பொருளாதாரத்தை உருவாக்க இங்கிலாந்து ஒத்துழைக்க ஆதரவை கோரினேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த பதிவில் பதிவிட்டுள்ளார். நேற்றைய தினம் ஜெர்மனியில் வடரைன் வெஸ்ட்பாலியா மாகாண முதலமைச்சர் ஹென்ரிக் வெஸ்ட் அவர்கள் தனது ஒட்டுமொத்த கான்வாய்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அழைத்து வர அனுப்பி வைத்து உரிய மரியாதையோடும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அழைத்து வந்து சந்திப்பு நடத்தியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தது.
நேற்றைய தனது உரிய இந்த
நிலையில் தற்போது இங்கிலாந்து சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களை இங்கிலாந்து நாட்டின் மிக முக்கிய அமைச்சர் வெஸ்ட் அவர்கள் நேரிலே வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
கேத்தரின் தமிழ்நாடு
தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா மட்டுமின்றி உலகளவிலும் பல்வேறு நாடுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
மிகுந்த.